Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ஒரு புதிர் தான் பார்க்க போகிறோம். இந்த புதிருக்கு வந்து மொத்தம் மூன்று எழுத்துக்கள், மூன்று எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல் விடையாக வர்ற வரக்கூடியது தான் நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டியது. முதல் எழுத்தை நான் குறிப்பெழுத்தாக சொல்லிடுறேன். நே அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. அதாவது தமிழ் எழுத்துக்கள் நா வரிசையில் வரக்கூடிய நே அப்படிங்கிற எழுத்து இருக்கு இல்லையா, அதுதான் முதல் எழுத்தாக தொடங்கக்கூடிய ஒரு சொல் இன்றைக்கு விடையாக வர வேண்டியது. விடைகளை வந்து நீங்கள் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க நண்பர்களே. மேலும் சில குறிப்புகளை பார்க்கறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நாம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். மறக்காமல் நம்ம சேனல் மெம்பர்ஷிப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இன்னும் சில குறிப்புகளை பார்க்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வந்து மொத்தம் மூன்று எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து வந்து நே அப்படின்னு சொல்லியிருக்கேன். அடுத்த குறிப்பு ரொம்ப எளிமையாக நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். இந்த சொல்லை சொல்லிட்டு இன்று நாளை அப்படின்னு சொல்லுவாங்க தொடர்ந்து. ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னொரு குறிப்பு குறிப்பு எளிமையான குறிப்பு, எஸ்டர்டே அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்கிறோம் இல்லையா, அதனுடைய தமிழ் சொல்லுன்னு சொல்லலாம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.